சார், நீங்கள் தான் இன்ஸ்டாகிராமில் போடுறீங்களா?
ஆமாங்க சார்.
சார் நீங்கள் யாருங்க சார்?
இல்லை, சேந்தமங்கலம் விஓங்க.
சரிங்க சார்.
உங்கள்கிட்ட நான் எப்போ பணம் கேட்டேன்?
பணம் கேட்டு தான் போடவே இல்லைங்க.
அப்புறம் என்ன போட்டிருக்கிறீங்க?
நீங்கள் எதுக்குங்க சார் என்னோடய தனிப்பட்ட விண்ணப்பத்தை மாற்றி?
தனிப்பட்ட விண்ணப்பத்தை சர்வேயர் எங்களுக்கு மாற்றி விட்டா நாங்கள் நீக்கி தான் சேர்த்துவோம்.
ஆ ஆ
சர்வேயரை தான் நீங்கள் கேட்கணும். டிடி எங்களை கேட்டிங்கன்னா இது நல்லா இல்லை, சரிங்களா?
அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள் சார். நான் தாசில்தார் எப்படிங்க சார் அதை அப்ரூவ் பண்ணலாம் ஒரு போலி பட்டாக்கு?
இதுங்க போலி பட்டாளி உங்கள் பேர்.
அது போலி பட்டா தாங்க சார்.
போலி பட்டா தாங்க சார் இது.
நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா கொடுங்க சார்.
ஏன்னா தனிப்பட்டாவை கூட்டு பட்டாவை மாற்றிருக்காங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், ஒன்றும்
சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாங்க.
கொடுங்க சார்,
பிரச்சனை இல்லை, நாங்கள் சந்திச்சுக்கிறோம்.
சரி,
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
என்ன கோரிக்கை என்னப்பா உனக்கு?
தனிப்பட்ட விண்ணப்பத்தை கூட்டுப்பட்டா விண்ணப்பமாக எதுக்குங்க சார் மாற்றினாங்க?
ஆதாரம் இருக்குங்க சார், எல்லாத்துக்குமேங்க சார்.
சரி, தனிப்பட்ட நீங்கள் விண்ணப்பம் பண்ணிட்டீங்களா?
ஆதார் இருக்குங்க சார். விண்ணப்பம் பண்ணியாச்சுங்க சார்.
இது ஆன்லைனில் பண்ணிட்டீங்களா?
ஆன்லைனில் பண்ணதை 31/7/2025 அன்னைக்கு அவர் வந்து கூட்டுப்பட்டாவை போலி கூட்டுப்பட்டாவை மாற்றிருக்கார்.
சரிங்க.
ஆல்ரெடி கூட்டுப்பட்டா வாங்கியாச்சுங்க சார்.
போலின்னு சொல்லாதீங்க.
ஆ
ஏற்கனவே பட்டா இருக்குது. அந்த பட்டா வந்து கூட்டு பட்டா போட்டாங்க, தனிப்பட்டா போட்டுருக்காங்க.
ஏங்க சார் இத்தனை தடவை ஆர்டிஐ போட்டேன்னு ஏன் நீங்கள் யாருமே ஒரு தகவல் கூட எனக்கு சொல்லலைங்க சார்?
இல்லைங்க சார், ஏற்கனவே
ஏங்க
சார் கூட்டு பட்டா வாங்கிட்டு ஆல்ரெடி மறுபடியும் ஒருக்கா கூட்டு பட்டா வாங்கினா அது போலி பட்டா தாங்க சார்.
ஆ நான் 50 முறை வெயிட் பண்ணுங்கம்மா, ஆ வெயிட் பண்ணுங்கம்மா. ஒன்று 50 முறை ஆர்டிஐ போட்டப்போ ஒருத்தர் கூட ஏங்க சார் பதில் சொல்லலை?
சரி சரி, நான் சொல்கிறது
ஆர்டி எங்களுக்கு வராதுங்க,
இருங்க.
ஏங்க சார் வராது?
சரியா? தாசில்தாருக்கு தான் போவோம். ஆர்டி அது தாசில்தார் தான் நீங்கள் வந்து
தாசில்தார் ஏங்க சார் சொல்லல? துணை தாசில்தார் மதன் அவர்கள்.
தாசில்தார் மதன் அவர்களுக்கு இல்லைங்க.
கேட்கணும்.
இது வந்து ஆயில் வந்து தலைமை பெரிய தாசில்தார், தலைமை வட்டாட்சியர்.
நான் எந்த இடத்துலையுமே நீங்கள் லஞ்சம் வாங்கினதா நான் போடவே இல்லைங்க சார். ஒருத்தர் நில அளவையர் வந்து நீங்கள் ஏங்க சார் தனிப்பட்டா பற்றி அவர்கிட்ட விசாரிக்கல?
ஏங்க ஒரு சொல்ல வர கேளுங்க.
நான் உங்களுக்கு சரிங்க சார் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். தனிப்பட்டா அளக்க வர அன்னைக்கு விஏஓ வருவாரா இல்லையா?
வரமாட்டார், வரமாட்டார்.
வரமாட்டார்.
ஊர் பசங்க
அப்போ இதை அப்படியே நான் நீங்கள் சொல்கிறீங்களாங்க சார்? வீடியோவை நான் போட்டால் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
போடுங்க, போடுங்க.
உங்கள் பேர் சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ
நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் மக்கள் சொல்லட்டும்.
சரி,
ம் சொல்லுங்கள் சார்.
டென்ஷன் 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 ஆகாத.
சார் நீங்கள் யாருங்க சார் ஃபஸ்ட்டு?
சரி, நாங்கள் இவருக்கு விஏஓ அசிஸ்டண்ட். நான் இவர் ஆமாம், அவர் விஏஓ.
அசிஸ்டன்ட். உங்கள் நீங்கள் சார்?
விஏஓ.
அவர் தான் சார் தான் விஏஓ.
விஏஓ
விஏஓ சார். உங்கள் பேர் என்னங்க சார்?
இப்போ
இது நான்
சரி, இது பேர்
நீங்கள் முதல்ல வீடியோ நீங்கள் முதல்ல வீடியோ நிறுத்துங்க, வீடியோ நிறுத்துங்க,
தப்பாக இருந்தால் நான் மன்னிப்பு, நான் வீடியோ விட்டுறேங்க சார். இல்லை நீங்கள் தப்பாக இருந்தாலும் வீடியோ
இல்லை, நீங்கள்
நீங்கள் வீடியோ நிறுத்துங்க.
மன்னிப்பு.
சொல்கிறது கேளுங்க,
ஆ
முதல்ல சொல்ல வர கேட்டுட்டு நீங்கள்
சொல்கிறது கேளுங்க.
நீங்கள் சொல்லுங்கள்,
அப்புறம் வீடியோ எடுங்க.
ஆ, சொல்ல வரது
சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு தான் வீடியோ எடுக்க தெரியும்னு எடுக்காதீங்க,
கேளுங்க.
ஆ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சரியா? சொல்ல வரதை முதல்ல கேளுங்க. எங்களுக்கு கூட்டு பட்டாவில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு வந்தால் நாங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும்.
ஆ சரிங்க சார்.
சப்டிவிஷன் பூரா சர்வே சம்மந்தப்பட்டது எங்களுக்கு வராது.
சரி வர்றேன்.
நீங்கள் சர்வேயரை தான் டீட்டெயிலாக போய் கேட்கணும், ஏன் சார் நீங்கள் மாற்றி விட்டீங்கன்னு.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் அதுலேயும் இதுலேயும் போட்டுக்கிட்டு சரி சரி,
சரி நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். நீங்கள் கொடுங்க சார். ஆ இல்லைங்க சார், நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்படி இல்லைங்க. உங்கள்
என் மேலே தப்பு இருக்குங்கிறீங்க, நீங்கள்
கண்டிப்பாக.
இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோன்னாங்க, இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா உங்கள் கோரிக்கை கேளுங்க, வேணாம்லாம் சொல்ல பாவம்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏன்னா அவங்க இப்போ பிடிச்சா என்ன பண்ணிட்டுன்னு பார்த்துக்கலாம். ஆ அது ஊழல் தாங்க சார் இங்கே நடந்திருக்கு சேந்தமங்கலத்தில். நீ சர்வேயர், விஏஓ சார், தாசில்தார் 3 பேருமே பண்ணியிருக்காங்க சார். உறுதியாக சொல்வது, எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் நான் வரேங்க சார். ஒரு இல்லாத ஒரு போலி பட்டா நாங்கள் ஆல்ரெடி கூட்டுப்பட்டா வாங்கிட்டேன். அவரும் அந்த நேரத்துக்கு கூட்டுப்பட்டா ஜூன் மாதம் கடைசியில் வாங்கிட்டார். அப்போ எப்படிங்க சார் திரும்ப எங்களுக்கு ஆகஸ்ட் 12ஆம் தேதி திரும்ப எப்படி கூட்டுப்பட்டா கொடுத்தீங்க? என் கேள்வி அதுதான். நீங்கள் எங்கே வேணால் போங்க சார்.
சரி
இது இப்போ இன்ஸ்டாகிராமில் இதை போடுவேங்க சார், நீங்கள் போய்க்கோங்க. எனக்கு எந்த பயம், நான் எந்த தப்பு செய்யலை.
சரி, இல்லை ஆமாம், நாங்கள் 3 பேர் தப்பு செஞ்சுட்டோங்க, நீங்கள் போடுங்க.
ஏன்னா தப்பு செஞ்சது நீங்கள் 3 பேரும். ஆமாம். ஆ ஆ சரி நீங்கள் போங்க சார்.
சரி, ஸ்டேஷன் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
நியாயத்தை கேட்டால் இந்த மாதிரிலாம் வந்து மிரட்டுவாங்கன்னா அப்போ ஏழை மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலைங்க சார். பணம் இருந்தால் தான் எல்லாம் நடக்க மாட்டேங்குது.